சுந்தராம் குருக்கள். ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தேவி அங்காள பரமேஸ்வரி இந்த ஆலயத்தை வீட்டு கொண்டு தேவி அங்காள பரமேஸ்வரி அம்மன் இந்த ஆலயத்தை வீட்டு கொண்டு 35 முதல் 40 ஆண்டுகள் ஆகி கொண்டிருக்கிறது. மிகவும் சீரும் சிறப்புமாக ஆடி மாதம் கூழ் வார்த்துதல் நிகழ்ச்சி மற்றும் அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் மசான கொள்ளை பூஜையும் நடைபெறும் இந்த ஆலயத்தில். இந்த ஆலயத்தில் நம் வேண்டியதை வேண்டிக் கொண்டால் இந்த அம்பாள் வந்து எல்லா சகலவிதமான விஷயங்களையும் நிறைவேற்றி தருவாள். இந்த அம்பாளுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு அங்காள பரமேஸ்வரிக்கு. நம் மனதில் என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இந்த ஆலயத்தில் இப்பொழுது மிகவும் சிறப்பாக இந்த ஆலயத்தில் கூழ் வருத்துதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஆலயத்தில் கூழ் வருத்துதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சாயங்காலம் சுமார் 6 மணி அளவில் சுவாமி வீதி உலா நடைபெற இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெள்ளிக்கிழமை காலை கணபதி ஹோமம், அதனைத் தொடர்ந்து தேவி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு விசேஷ அபிஷேகம், தீபாராதனை, மதியம் 12 மணி அளவில் பிரசாதம் விநியோகம் செய்து அதனைத் தொடர்ந்து மாலை மஞ்சக்காப்பு அலங்காரம் செய்தோம். அதனைத் தொடர்ந்து பிரசாதம் விநியோகம் செய்யப்பட்டது. நேற்று சனிக்கிழமையான நேற்று காலை அபிஷேகம் செய்து அதனைத் தொடர்ந்து அலங்காரம், விசேஷ தீபாராதனையும் நடைபெற்றது. மாலை அளவில் கரகம் ஊர்வலம் வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இப்பொழுது காலை ஞாயிற்றுக்கிழமை காலையான இன்று காலையும் சுவாமி வீதி உலா அலகு குத்தி வேண்டி வருவதல். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது கரகமானது வலம் வர தொடங்கியுள்ளது. இன்னும் 1 மணி நேரத்திற்குள் ஆலயம் வந்தடையும். அதனைத் தொடர்ந்து கூழ் வார்த்துதல் நிகழ்ச்சி மற்றும் மாலை சுவாமி புறப்பாடும் நடைபெறும்.
வணக்கம். நான் இங்கே நங்கநல்லூருக்கு வந்து 20 வருஷமாக ஆச்சு. இங்கே அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு வருஷம் வருஷம் நடக்கிற திருவிழா, கூழ் ஊற்றுறது, மாசி திருவிழா எல்லாத்துக்குமே வந்து கலந்துப்போம். ரொம்ப சீரும் சிறப்புமாக ரொம்ப விசேஷமாக நடக்கும்.